இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குமார் தன்ற மாரி கிட்ட சாப்பாடு தொண்டையில் இறங்குதில்லை என்று சொல்கிறார். அதை கேட்ட மாரி அவன் குழந்தையாக இருக்கும்போது எப்படி சாப்பிடுவான் என்று சொல்லி அழுகிறார். இதனை அடுத்து ராஜி ரோட்டில் நடந்து வரும்போது வடிவு ராஜி கிட்ட நீ வீட்டை விட்டு போனதோட மொத்த சந்தோஷமும் இல்லாமல் போச்சுன்னு சொல்கிறார். அதற்கப்புறம் வந்து ஒரு நாள் கூட நாங்கள் வந்து சந்தோஷமாகவும் இல்லை சிரிக்கவும் இல்லைன்னு சொல்கிறார். அதை கேட்ட ராஜி வடிவை பார்த்து நீ கவலைப்படாத, எல்லாம் சரியாகிடும்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வடிவு ராஜியை பார்த்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லுகிறார். அதை கேட்ட ராஜி சாக்காகிறார். பிறகு வந்து குமாரோட பாட்டி கோமதி கிட்ட குமாரை பற்றி சொல்லி அழுகிறார்.
அதனை
அதனை அடுத்து மீனா ராஜியை பார்த்து உன்ற முகம் ஒரு மாதிரி இருக்கு, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ராஜி நடந்த எல்லாத்தையும் மீனா கிட்ட சொல்கிறார். அதை கேட்ட மீனா நீ மாமா கிட்ட குமாரோட கம்ப்ளைண்ட்டை வந்து பற்றி கதைன்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து கோமதி தன்ற அம்மா குமார் பற்றி கதைச்சு அழுது என்று பாண்டியன் கிட்ட சொல்கிறார். அதை கேட்ட கதிர் கோவப்படுகிறார். மேலும் பாண்டியனும் குமாரை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்கிறார். அதனை அடுத்து குமார் சக்திவேலோட கோர்ட்டுக்கு வந்து போறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.